வணக்கம். இந்த பதிவில் நம்ம பந்தய மோட்டார் சைக்கிள் ரேஸ் பைக்கு அதை பற்றி ஒரு சின்ன தொகுப்பை பார்க்கலாம். இந்த பந்தய பைக்கு அதிவேகமாக செல்வதற்கு இதனுடைய இன்ஜின் அமைப்பு மற்றும் கியர் பாக்ஸ் அண்ட் கிளர்ச்சி இதுதான் அடிப்படை காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கோட பாடி வடிவமைப்பு அதை பார்த்திங்கன்னா காற்றை கிழித்து கொண்டு ஊடுருவி செல்ல ஏதுவாக இதனுடைய வாகன அமைப்பே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய இன்ஜின்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம நார்மல் மோட்டார் சைக்கிளில் நூற்றுக்கணக்கான ஹெச்பி பவர் தான் இருக்கும். ஆனால் இந்த பந்தய பைக்குகளில் 1000க்கும் மேற்பட்ட ஹெச்பி பவர், 1300, 1600 அது மாதிரியான ஹார்ஸ் பவரை கொண்ட இன்ஜின். இந்த இன்ஜின்கள் மிக வலிமையான அத்தோடு எடை குறைவான உலோகங்களால் செய்யப்பட்டது. இந்த பைக்கை மொத்தமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எடை குறைவு, வெயிட்லெஸ்ஸாக தான் இந்த பைக் இருக்கும். அதனால தான் இந்த பைக்கு இவ்வளவு ஸ்பீடாக போகிறதுக்கு ஏதுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பைக் ரைடர்கள் டேர்னிங்கில் திரும்பும்போது இங்கே பாருங்கள், அந்த படத்தில் பாருங்கள், டேர்னிங்கில் திரும்பும்போது பைக்கே தரையோட தரையாக அப்படி சாஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியும். இதுக்கு இந்த ரேஸ் பைக்கில் கொடுத்துருக்க டயரே 3 டைப்பில் இருக்குது. இதுக்கு மீடியம், சாஃப்ட், ஹார்டு அப்படிங்கிற 3 டைப்பு. அது பந்தயத்துக்கு பொறுத்த மாதிரி, ரோட்டுக்கு பொறுத்த மாதிரி அந்த டயரை இந்த வண்டியில் ஃபிட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பந்தயத்துக்கும் எப்படி கார் இது பந்தய கார்களில் இன்ஜினை மாற்றுறாங்களோ அதே மாதிரி இதில் டயரை மாற்றுவாங்க. சாஃப்ட்டு, மீடியம், ஹார்டு அந்த 3 டைப்பில் டயர் இருக்குது. என்னோடய கியர் பாக்ஸ் அமைப்பை பாருங்கள். இப்போ நீங்கள் சைக்கிளில் கீர் சைக்கிள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி அமைப்பு தான் இந்த கீர். பாருங்கள், இந்த படத்தில் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இதுதான் கீர் அமைப்பு. இது வெளிப்புற தோட்டம் தான். இது வந்து உள்ளே செட் பண்ணிருப்பாங்க. இது அந்த கீர் பாக்ஸ் மட்டும் தனியாக எடுத்து தனியாக உள்ள ஃபோட்டோ தான் இது. இப்படி தான் பல பல அடுக்கு இப்போ கீர் வீல் இது சின்னது பெருசு அதுக்கு அந்த மாதிரி ஸ்டெப் வைஸாக போயிட்டே இருக்கும். இதில் இன்ஜின் பாருங்கள், இதான் இன்ஜினு. இதில் பொறுத்திருக்கிற இன்ஜினை பாருங்கள், சின்னதாக இருக்கும், பவர்ஃபுல்லான இன்ஜின், அதிக ஹார்ஸ் பவர் கொண்ட இன்ஜினு.
வெகு விரைவாக ஏரில் கூலாகிற டைப்பு இந்த இன்ஜின். பைக் போகிற வேகத்துக்கு ஈஸியாக இந்த இன்ஜின் கூலாகிடுது. ஆட்டோ மொத்தம் ஏர் கூல் தான் அது. ஏர் கூல் டைப் இன்ஜின் தான். நார்மல் பைக்குகளை விட இந்த இன்ஜின்கள் வெகு விரைவாக கூலாகிடுது. அதில் படுற காற்றால் இந்த இன்ஜின் ஆட்டோமேட்டிக் கூலாகிடுது. இந்த கியர் பாக்ஸ் இப்படி பாருங்கள், இதுதான் அந்த கியர் பாக்ஸுக்கு உள்ளே இருக்கிற இந்த அமைப்பு. இது பெருசாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு. ஆனால் இதையே சின்னதாக தான் அங்கே உள்ளுக்கு அமைச்சிருக்காங்க. இது வந்து வியூ பெருசாக எடுத்து உள்ள ஃபோட்டோ அது. இந்த பந்தய கார்கள், பந்தய பைக்குகள் ரைடர் உட்காந்து ஓட்டிக்கிட்டு போகும்போது அவருக்கு கம்ஃபர்டபுளாக அந்த ரைடருக்கு கம்ஃபர்டபுளாக ஃபியூல் டேங்கு, சீட்டு, அந்த ஹேண்ட்பேக் அதில் பாருங்கள். இந்த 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 பைக் ரேஸை பாருங்கள். இதில் உங்களுக்கு தெரியும் அவங்க உட்காந்துட்டு போகிறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது, எப்படி டேர்ன் பண்ணுறாங்க எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பைக்கு அதிவிரைவாக போகிறதுக்கு இந்த பைக்கில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ஸ்பேர் பார்ட்ஸ்கள், கியர் பாக்ஸ் இருக்கட்டும், கிளச்சு அல்லது இன்ஜின், இந்த பாடி வடிவமைப்பு, இதனால தான் இந்த பைக்குகள் வெகு விரைவாக வெகு தூரத்தை வெகு சில நொடிகளிலேயே கடந்து விடுகிறது. இந்த பைக்கு டயர் 3 டைப்பில் இருக்குன்னு சொன்ன பாருங்க. மீடியம், ஹார்டு, சாஃப்ட்டு. சாஃப்டான டயரு எந்த பந்தயத்துக்கு பயன்படுத்துறது, ஹார்டான டயர் எந்த பந்தயத்துக்கு பயன்படுத்துறது, மீடியம் டயர்களை எந்தெந்த பந்தயத்துக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறத டிசைட் பண்ணி தான் இந்த வாகனத்தில் அந்த டயரில் மாட்டுறாங்க. பைக் ரேஸை பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு பாருங்கள் வண்டி பைக்கெல்லாம். இன்ஜின் 3 டைப்பில் இருக்குது. இதில் இன்ஜின் பாருங்கள், முன்னாடி காட்டினது ஒரு டைப்பு, இது ரெண்டாவது டைப்பு. ஏர்கூல் டைப் தான் எல்லாமே. ஏர்கூல் டைப்பு, ஹார்ஸ் பவர் மட்டும் வேறுபடும். வணக்கம்.